ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது, நாம் பார்க்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே அவசியமாக தேவை உள்ளமைதி, உடல் ஆரோக்கியம். இந்த ரெண்டும் நமக்கு தேவை. இந்த உடல் ஆரோக்கியம் நமது மனதை சார்ந்தது, மனதில் எழுகின்ற எண்ணங்களை சார்ந்தது. அந்த எண்ணங்கள் எப்பொழுதும் பாசிட்டிவாகவே இருந்துச்சுன்னா நிச்சயமாக நமக்கு உடல் உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கும். ஆனால் அந்த பாசிட்டிவ் அப்படிங்கிறது நேர்முகமான எண்ணங்கள். நான் நன்றாக இருக்கிறேன், நான் சிறப்பாக இருக்கின்றேன், இயற்கை எனக்கு தேவையான அனைத்தையும் அளித்து கொண்டே இருக்கின்றது. சில கர்ம வினைகளினால் நமக்கு சில இன்னல்கள் வந்தால் கூட மனம் சோர்ந்து விடாமல் அந்த நேரத்திலும் நான் சிறப்பாக இருக்கின்றேன், இயற்கை நிச்சயமாக இந்த நிலையை மாற்றி என்னை சிறப்பாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக வாழ வைக்கும். இந்த உணர்வு நமக்கு வரணும் அப்படின்னா இதற்கு அடிப்படையாக நமக்கு என்ன தேவை அப்படின்னா, நமது கருமைய பகுதியில் பல ஜென்மங்களில் நாம் எடுத்த எண்ணங்கள் அது ஒரு நெகட்டிவ் வேவ்ஸ் தான் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த நெகட்டிவ் வேவ்ஸ் பதிவுகள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டும். அதற்கு என்ன கருவி? தியானம். இந்த தியானம் அப்படின்னு நம்ம ஐயோ நமக்கெல்லாம் தியானம் ஒத்து வராது சார், நம்ம எப்படி புலன்களெல்லாம் அடக்கி உள்ளே போய் எப்படி நம்ம தியானிப்பது அப்படின்னு நினைக்க வேண்டாம். மனம் முதல்ல அப்படி தான் நினைக்கும். இந்த தியானம் அப்படிங்கிறது எளிமையானது, சிம்பிளானது. அப்படித்தான் நீங்கள் முதல்ல உங்கள் உள் மனசில் அதை சொல்லணும். நான் தியானம் செய்ய போகின்றேன், இந்த தியானம் மிக எளிமையான பயிற்சி, இயற்கை எனக்கு நிச்சயமாக இறைவன், குரு, இயற்கை எனக்கு இந்த தியானத்தை மிக அற்புதமாக நல்ல நிலையில் அந்த தியான நிலையை அடைவதற்கு கைப்பிடித்து அழைத்து செல்வார். இது உங்கள் ஆழ் மனசில் முதல்ல அதை சொல்லிகிட்டே வாங்க. தியானம்ங்கிறது எளிமையானது தான், தியானம் கடினம் அல்ல, வாழ்க்கையே ஒரு தியானம். அப்போ இதை நீங்கள் முதல்ல ஆழ் மனதில் சொல்லிக்கணும். இப்போ நம்ம உடலையும் உள்ளத்தையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கும், உடல் உள்ளுறுப்புகள் சீராக இயங்குவதற்கும், ராஜ உறுப்பான இதயம், நுரையீரல், சிறுகுடல், பெருங்குடல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, ஸ்பிளீன் எல்லாமே சிறப்பாக பிராணாற்றலை பற்றி இயங்குவதற்கும், எப்பொழுதும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருப்பதற்கும் உரிய ஒரு ஜீவனை சிந்தையில் நினைத்து நிற்றலே தியானம் அப்படிங்கிற ஒரு எளிமையான தியானத்தை பண்ண போகிறோம். இந்த தியானத்தினால் என்ன பலன்? முதல்ல ஸ்ட்ரெஸ்ஸு நீங்கும், டென்ஷன் நீங்கும், மன அழுத்தம் நீங்கும், டிப்ரெஷன் நீங்கும்.
மன அமைதி கிடைக்கும், தெளிந்த சிந்தனை கிடைக்கும். எந்த ஒரு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் இதிலிருந்து நிச்சயமாக நான் மீண்டு வருவேன், சிறப்பாக வாழ்வேன் அப்படிங்க அந்த பாசிட்டிவ் தாட் கிடைக்கும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமை வெளிப்படும். அந்த தனிப்பட்ட திறமையை நீங்கள் நன்றாக பயன்படுத்தி நீங்களும் நன்றாக வாழ முடியும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் நல்ல ஒரு உற்சாகத்தையும் ஆனந்தத்தையும் உங்கள் மூலமாக கொடுக்க முடியும். சோம்பல் நீங்கிறோம், சுறுசுறுப்பு கிடைக்கும். அப்போ இவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கும் பொழுது உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா ராஜ உறுப்புகளும் நல்ல பிராணாற்றலை பெற்று நன்றாக இயங்கும். இதை விட நமக்கு என்ன வேணும்? ரொம்ப எளிமையான தியான பயிற்சி. இப்போ இந்த தியான பயிற்சிக்கு போவோம். கை வந்து தியான முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, இந்த ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இது தியான முத்திரை. கையை மடியில் வச்சுக்கணும். இப்போ கண்களை மூடி உங்களது ஆழ் மனதை தலை வெளி தசைகள் அதில் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தோள்பட்டை வெளி தசைகள், அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. வலதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள், அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். Relax deeply. வயிற்று வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் வெளித்தசைகள், அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டு ரிலாக்ஸ் டீப்லி. இடதுகால் வெளித்தசைகள், அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தலை முதல் கால் வரை நம்முடைய மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா அழுத்தங்களையும் டென்ஷனையும் அந்த பூமாதேவிக்கு எர்த் பண்ணிட்டோம். இப்போ உங்கள் மனசு அப்படி பிரெயின் இன்சைடு, மூளை உள்பகுதி, அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த பகுதியில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, ரிலாக்ஸ் டீப்லி. அந்த மூளைக்கு ஒரு thanks சொல்கிறோம், அது சிறப்பாக நம்மளை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. அந்த மூளை நரம்பு மண்டலங்களுக்கு ஒரு thanks. அதற்கு கீழே இரண்டு நாளமில்லா சுரப்பிகள், பிட்ரூட்ரி, பீனியல் கிளாண்ட். மனக்கண்ணால் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த பகுதியில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, ரிலாக்ஸ் டீப்லி. அந்த சுரப்பிகளுக்கு ஒரு நன்றி செலுத்துங்க.
தொண்டை உள்பகுதி, தைராய்டு அண்ட் பேராதைராய்டு, அந்த பகுதியில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, ரிலாக்ஸ் டீப்லி. மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அதற்கு ஒரு thanks சொல்லுங்கள். இதயத்தின் உள்பகுதி, தைமஸ் கிளாண்ட், இதயம், இதய வால்வுகள், அந்த பகுதியில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, ரிலாக்ஸ் டீப்லி. அந்த இதயத்துக்கு ஒரு thanks சொல்லுங்கள். அதனுடைய துடிப்பு சீராக இருக்கின்றது. வயிற்று உள்பகுதி, சிறுகுடல், பெருங்குடல், பேங்க்ரியாஸ், மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த பகுதியில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை. அந்த உறுப்புகளுக்கு ஒரு thanks சொல்லுங்கள். சிறுநீரகம், சிறுநீரகப்பை டீப்லி ரிலாக்ஸ், அதற்கு ஒரு thanks சொல்லுங்கள். அந்த பகுதியில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, ரிலாக்ஸ் டீப்லி. வலதுகால் இடதுகால் உள்பகுதி மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு நாசி வழியை மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கும்போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும். ஒரு 5 முறை அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் உங்கள் உணர்வை அப்படியே அங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஒரு 5 நிமிடம் அந்த மூச்சில் அப்படியே கவனம் செலுத்துங்க. இப்போ உங்கள் மனசு அப்படியே இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதியில் உங்களது மூச்சோட்டத்தை 1 நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி, ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி, ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. பொறுமையாக கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மிக எளிமையான ஒரு பேசிக் தியானத்துக்கு ஒரு அஸ்திவாரம்னு வச்சுக்கோங்க. நம்ம இந்த அஸ்திவாரம் போட்டு இப்போ தான் நம்ம இந்த தியானத்தை ஆரம்பிக்கின்றோம். இதற்கே இவ்வளவு பலன்கள் இருக்கின்றன. நீங்கள் பயிற்சி பண்ணும்போது ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அப்புறம் நீங்களே கண்ணை மூடிட்டு தலையிலேருந்து கால் வரைக்கும் பொறுமையாக 10 10 செகண்ட் ஒவ்வொரு உறுப்புக்காக ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க.
அப்புறம் மூளை உள்பகுதியிலேருந்து ஒவ்வொரு உறுப்புகளையும் ஒரு 10 to 15 second relax பண்ணுங்கள். அந்த உறுப்புக்கு ஒரு thanks சொல்லுங்கள். அப்புறம் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 to 10 times. அப்புறம் அந்த மூச்சை மட்டும் அமைதியாக ஒரு 5 நிமிஷம் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். அப்புறம் அப்படியே இதயத்தில் உங்கள் உணர்வை குவித்து மெதுவாக ஒரு நிமிஷம் அங்கே தியானம் பண்ணிவிட்டு மூச்சை நினச்சிட்டு கண்ணை மெதுவாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு ப்ரெஷர், இரத்த அழுத்தம், உயர் ரத்த அழுத்தம், குறைவான ரத்த அழுத்தம், இதய வால்வுகளில் ப்ராப்ளம், ஹார்ட் பிரச்சனை, சுகர், மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, இது எல்லாத்திற்கும் அடிப்படை காரணம் மனம். அப்போ அந்த மனதை சாந்தப்படுத்தி, மனதை பக்குவப்படுத்தி, அந்த மனதுக்குள் இருக்கக்கூடிய அந்த டிப்ரெஷன் எல்லாம் நீக்கி, அந்த ஜீவனுக்குள்ளே இருக்கக்கூடிய பிராணன், அந்த பிராணன் அப்படியே உடல் முழுக்க நல்லா பரவ செய்து இந்த தியானத்தை ஒரு 20 நிமிடம் பயிற்சி பண்ணுங்கள். காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ரத்த அழுத்தம், நீரிழிவு, மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி எதுவும் வராமல் வாழலாம். அது இருந்தாலும் சரியாகிவிடும். எத்தனை வயதானாலும் ஹார்ட், இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். இதயம் மிக சிறப்பாக பாதுகாக்கப்படும். இந்த ஜீவனை சிந்தையில் நினைத்து நிற்றலே தியானம் செய்ய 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 வயது ஆக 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 உங்களுடைய உணர்வு அந்த மூச்சிலேயே இருக்கும். இந்த 20 நிமிடம் தியானம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்பப்போ நேரம் கிடைக்கும் அப்போ ஃபுல்லாக அந்த மூச்சில் கவனம் செலுத்துங்க. அந்த மூச்சு உள்ள வர்றது, மூச்சு வெளியே வர்றது, அது அப்படியே அமைதியாக ஒரு 5 நிமிஷம் வாட்ச் பண்ணுங்கள். அப்படி ப்ராக்டிஸ் பண்ண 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 மரண பயம் நீக்கப்படும். 120 வயதிற்கு மேலும் சிறப்பாக வாழலாம். கடைசி காலகட்டத்தில் அந்த ஜீவன் உங்களிடம் சொல்லிட்டு இப்போ நம்ம மேலே அந்த முக்தியை நோக்கி செல்கின்றோம் அப்படின்னு ஆனந்தமாக கைப்பிடித்து இழுத்து செல்லும். நம்ம வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் வருகின்ற அனைத்து கஷ்டங்களும் நீங்கி சிறப்பாக வாழ்வதற்கு, பாசிட்டிவ் எனர்ஜியோடு வாழ்வதற்கு இந்த தியானத்தை பயிற்சி செய்யுங்கள். சர்க்குரு சிரோபிக்ஷு பகவான் ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி மற்றும் எல்லா சித்தர்களுடைய பரிபூரண அனுகிரகம் இந்த நிகழ்வை பதிவை பார்க்கக்கூடிய அனைவர்களுக்கும் கிடைக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் இந்த தியானம் சித்திக்க வேண்டும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, ஆத்மானந்தமாக இருக்க வேண்டும் என்று குருவை பிரார்த்தனை செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம்.
விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.